அவனுடைய ஆட்டமும் அவனுடைய சினிமா பாடல்களும், ஒரு ஊழியக்காரன்னு சொல்கிறாங்க அவனை. அவன் ஊழியக்காரனே கிடையாது, ஆனால் அவன் ஊழியக்காரன்னு சொல்கிறாங்க எல்லாரும். அவனும் நான் ஊழியக்காரன்னு சொல்லிக்கிறான். கர்த்தர் என்னை இப்படி தான் ஊழியம் பண்ண சொன்னாருன்னு சொல்லிக்கிறான். அவன் எப்படின்னா சினிமா பாட்டை பாடுறான். அவன் பொண்டாட்டியை பார்த்தேன். அவன் பொண்டாட்டி வந்து அவன்கிட்ட ஹேட் பண்ணிட்டு நிற்கிறா, அரைகுறை ட்ரெஸ்ஸோடு நிற்கிறா. இப்போ சர சரமாரியாக போயிடுச்சு. பெரிய பெரிய பிரபலம் பெற்ற ஊழியக்காரனுடைய பிள்ளைகளே அப்படி தான் இருக்கிறாங்க. பேர் பேர் சொல்லக்கூடியவங்க கூட அப்படி தான் இருக்கிறாங்க. ஏன்னா அநேக லட்சக்கணக்கான மக்களை வஞ்சிச்சு கொண்டு இருக்கிறாங்க இப்படிப்பட்ட. ஆனால் அதான் தெரியல, கடைசி காலத்தில் வஞ்சகர்கள் அநேகர் எழும்புவார்கள். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக அவர்கள் பெரிய அடையாளங்களும் அற்புதங்களையும் செய்வார்கள் என்று அவ்வளோ தெளிவாக ஏசப்பா வசனத்தை எழுதி கொடுத்த பிறகு கூட இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு பின்னாடி தான் கோஷங்களை எழுப்பி கொண்டு போகிறார்கள். கூட்டம் கூட்டம் லட்சம் கோடி ஆத்துமாக்கள் எல்லாம் இப்படி தான் போகிறாங்க. எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அக்கினி கடலுக்கு ஆயத்தமாக இருக்கிறவர்கள் அநேகராக இருக்கிறார்கள். அது ஆண்டவர் சொல்கிறார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். நம்ம நினைப்போம், இப்போ ஒரு சர்ச்சுக்குள்ள